மீண்டுமாக இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃப்ளிக்ட்ல உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாம எருசலேமை பற்றி சில விஷயங்களையும் கரண்டாக நடக்கிற சில அஃபேர்ஸையும் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அதை பார்க்கலாம். இந்த எருசலேம் அப்படிங்கிறது இன்னைக்கு உலகத்தினோட மோஸ்ட் சென்சிட்டிவ் பிளேஸாக மாறிடுச்சு. இன்னைக்கு மட்டும் இல்லை, ரெண்டாயிரம் வருஷமா அது அப்படி தான் இருக்கு. இந்த எருசலேமுடைய பூர்வீகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆபிரகாமு கிட்ட மெல்கிசேதேக்குங்கிறவர் அப்பமும் ரசமும் கொண்டு வர்றாரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு. இந்த சாலேம் தான் எருசலேம். சாலம் என்பதற்கு சமாதானம்னு பேரு, எருசலேம் என்பதற்கு சமாதானத்தின் நகரம்னு பேரு. சரி, அதுக்கப்புறம் எருசலேம் எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியாயாதிபதிகள் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் வருது. அங்கே தான் எபூசு, அதுதான் எருசலேம் அங்கேன்னு குறிக்கப்படுகிறது. இந்த எபூசியர்கள் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆபிரகாம் வரும்போதே இருக்கிற ஜனங்கள் அவங்க அவங்க இருக்கிற தேசத்தை தான் கர்த்தர் தருவேன்னு அவங்களுக்கு சொல்றார். இந்த எபூசியர்கள் தான் பின்னாட்களில் எருசலேம் மக்கள், எருசலேமாக மாறியது. இந்த எருசலேம் அப்படிங்கிறது தாவீது காலத்தில் தலைநகராக இருந்தது. அதற்கு பிறகு சாலமோன் காலத்தில், ரெகபியாம் காலத்தில் இப்படிலாம் இருந்தது. அதற்கு பிறகு இந்த எருசலேம் நேபுகத் நேச்சரால் பிடிக்கப்பட்டது. அதற்கு பிறகு இந்த எருசலேம் மேதிய பெர்ஷியர்கள், கிரேக்கர்கள், ரோமர்கள், பைசாண்டியர்கள், துருக்கிகள், ஒட்டமான் துருக்கியர் எல்லாராலையும் ஆளுகை செய்யப்பட்டிருக்கு. அதாவது அதிகம் ரத்தம் சிந்தின பட்டணம்னு கூட இதை நம்ம சொல்ல முடியும். சரி, இந்த எருசலேமுக்கு என்ன இப்போ பிரச்சனை, இது யாருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பிப்ளிக்கலாக பார்த்துட்டோம்னா ஆபிரகாம் காலத்திலிருந்து அது அவங்க கையில் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது. தாவீது காலத்தில் அவங்க அரசான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு புரியுது. சரி, அதெல்லாம் இல்லை, நாம் இந்த காலத்துக்கு வந்துருவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால், இயேசு காலத்தில், அதாவது இயேசுவுக்கு பிறகு கிபி எழுபதுல எருசலேமிலிருந்து யூதர்கள் உலகம் முழுக்க விரட்டப்பட்டார்கள். அந்த எருசலேம் அதற்கு பிறகு ரோமர்கள் வசம் போச்சு. ரோமர்கள் வந்து பைசாண்டியர், ஒட்டமான் துருக்கியர் இவங்க எல்லா கையிலையும் போய் கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வரைக்கும் அது ஒட்டமான் துருக்கியர் கையில தான் இருந்துச்சு. அதற்கு பிறகு இங்கிலாந்து ஜெயிச்சு அது இங்கிலாந்து வசம் வந்தது. ஸோ எருசலேம் பட்டணமானது இங்கிலாந்து வசம் வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் அது இங்கிலாந்திலிருந்து யூஎன் கையில் இருந்துச்சு. யூஎன் கையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அங்கே நடந்த ஒரு ஆறு நாள் யுத்தத்தில் இஸ்ரேலர்கள் அதை ஜெயித்து வாங்கினாங்க. சரி, இந்த எருசலேம் இன்னைக்கு ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த எருசலேமுடைய மைய பகுதியில் ஒரு மாஸ்க் இருக்கிறது, அல் அக்ஸா அப்படின்னு சொல்லி அதற்கு பெயர். அந்த மாஸ்க் இருக்கிற இடத்துல தான் தேவாலயம், அதாவது சாலமோன் கட்டின தேவாலயமும் அதுக்கு பிறகு செருபாபேல் கட்டின தேவாலயமும் இருந்தது. கிபி முதலாம் நூற்றாண்டுல அந்த தேவாலயம் இடிக்கப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு பத்தாம் நூற்றாண்டுல, அதாவது ஏறக்குறைய தொள்ளாயிரம் வருஷம் கழித்து அந்த மாஸ்க் அங்கே கட்டப்பட்டது. அதற்கு பிறகு இன்னைய வரைக்கும் அந்த மாஸ்க் அங்கே நிற்கிறது. ஸோ இந்த எருசலேம் யூதர்களுக்கு ஏற்கனவே தேவாலயம் இருந்ததுனால அது முக்கியமான இடம். ஏன்னா அவங்க மூணாவது தேவாலயம் கட்டணுங்கிறது தான் அவங்களுடைய பிளான். இப்போ அங்கே மாஸ்க் இருக்கிறதுனால அது அங்கே இருக்கக்கூடிய அரபியர்களுக்கு மிக முக்கியமான இடம். அவர்கள் அதை உலகத்தில் இருக்கிற மோஸ்ட் சென்சிட்டிவான மாஸ்க்ல ஒரு மாஸ்கை வச்சிருக்கிறாங்க, இம்பார்ட்டன்ட் மாஸ்காக அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த பட்டணம் யாருக்கு அப்படிங்கிறதான பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. அது சட்டப்படி பார்த்தீங்கன்னா, சட்டப்படினா ஜெனீவா ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. முதலாம் உலக யுத்தத்துக்கு பிறகு லீக் ஆஃப் நேஷன்ஸ் சேர்ந்து ஜெனீவால இந்த யுத்தத்துக்கென்று ஒரு வரைமுறை வகுத்தார்கள். அதாவது அந்த யுத்தத்தின்படி யுத்தம் முடியும் போது ஒரு இடத்தை யார் எவ்வளவு தூரம் பிடிச்சிருக்காங்களோ அது அவர்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எருசலேமை யூதர்கள் பிடித்து விட்டபடினாலே அந்த டெம்பிள் மவுண்ட் உட்பட முழு எருசலேமும் அவர்களுக்கு சொந்தம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அப்படி எங்களுக்கு எருசலேமை திருப்பி கொடுங்கன்னு சொல்லி பாலஸ்தீனர்கள் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பாலஸ்தீனர்கள் யூதர்கள் யார்? இந்த யூதர்களுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த நேற்று வரையில இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம எருசலேம் பத்தி தான் பார்க்கிறோம். ஸோ இந்த எருசலேம் யாருக்கு தான் சொந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ளிக்கலி எடுத்துக்கிட்டீங்கன்னா அது இஸ்ரவேலர்களுக்கு சொந்தம். சரி, ஆட்சி முறையை எடுத்து பார்த்தீங்கன்னா தாவீது அங்கே ஆட்சி பண்ணியிருக்கிறாரு, தலைநகராக இருந்திருக்கு. யூதர்களுக்கு ஏறக்குறைய நூற்றி இருபது வருஷத்துக்கு மேலே அது தலைநகராக இருந்திருக்கு. இல்லைங்க, அதெல்லாம் இல்லை, இப்போ நீங்கள் இந்த காலத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜெனிவா ஒப்பந்தத்தின்படியும் அவர்கள் பிடித்திருக்கிறபடினாலே அது அவர்களுக்கு சொந்தம். இப்போ அவங்க பாலஸ்தீனர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த மாஸ்க் அந்த டெம்பிள் மவுண்ட்ல இருக்கிறதுனால அதை எங்ககிட்ட கொடுத்துருங்க, அது எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, ஏற்கனவே எங்க ரெண்டு தேவாலயம் அங்கே இருந்துச்சு, இப்போ மூன்றாவது தேவாலயம் அங்கே வரணும் அப்படின்றது அவங்களுடைய திட்டமாக இருக்கிறது. ஆனால் என்ன ஒரு பெரிய ஆச்சரியத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல யூதர்கள் அங்கே வந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எருசலேம் முழுக்க அவங்க கைக்கு வந்துருச்சு. ஆனால் இன்னும் அந்த மாஸ்க் அங்கே நிற்குது. அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு சட்டம் போடப்பட்டது. அதாவது எருசலேமில் இருக்கிற எந்த வழிபாட்டு தலத்தையும் இடிக்கக்கூடாதுங்கிறது தான் அதோடைய சட்டம். அந்த சட்டத்தின்படி தான் வெறும் மாஸ்க் மட்டும் இல்லை, எத்தனையோ மதங்களுடைய வழிபாட்டு தலங்கள் அங்கே இருக்கிறது. கிறிஸ்தவர்கள் கூட, ஏன்னா யூதர்கள் கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த வழிபாட்டு தலங்கள் கூட அங்கே இருக்கு. இன்னும் அதை இடிக்காம அவங்க வச்சிருக்கிறாங்க. அவங்க அதை பல வரலாற்று சிறப்பு காரியங்கள்லாம் சொன்னாலும் அந்த இடத்துல இன்னைக்கு கிறிஸ்தவ தேவாலயங்கள் இருக்கு, அதை கூட அவங்க இடிக்காம வச்சிருக்கிறாங்க. இப்போ நாம நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நம்ம இந்த மாதிரி செய்தியெல்லாம் போடும்போது இஸ்ரவேலர்களுக்கு நம்ம ஆதரவாகவும், கிறிஸ்தவர்கள் வந்து இஸ்ரவேலருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, அரபியர்களுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்லாம் நினைக்கிறாங்க.
கிறிஸ்தவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். என்ன தெரியுமா? இங்கே யூதனும் இல்லை, கிரேக்கனும் இல்லை. புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருக்காகவும் ஜெபம் பண்றோம். மொரோக்காகவும் ஜெபம் பண்றோம், பிலிப்பைன்ஸ்க்காகவும் ஜெபம் பண்றோம், மியான்மருக்காகவும் நம்ம ஜெபம் பண்றோம், எல்லா இடத்துக்காகவும் நம்ம ஜெபம் பண்றோம், எல்லா ஜனங்களுக்காகவும் நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, தீர்க்க தரிசனமா எது நடக்கணுமோ அது நடக்க தான் செய்யும். அது நம்ம கிறிஸ்தவங்களா இருந்தாலும் யூதனா இருந்தாலும் அல்லது அரேபியர்களா இருந்தாலும் வேதத்தில் என்ன சொன்னது அப்படிங்கிறத நம்ம இது சொல்லிட்டு இருக்கிறோம். மற்றபடி நாம் ஜெபிக்கிறது, இன்னைக்கு இருபத்தெட்டு லட்சம் காசா மக்கள் அங்க இருக்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். அதே நேரத்துல பாதிக்கப்பட்ட யூதர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான் இயேசு கிறிஸ்துவுக்கு. அவருக்கு யூதனும் இல்லை, கிரேக்கனும் இல்லை. புதிய ஏற்பாட்டுடைய பிரமாணமே ரொம்ப அற்புதமானது. ஆனா என்ன ஒரு விஷயம், சட்டப்படி பார்க்கிறோம், வசனத்தின்படியும் பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இங்க பார்க்கிறோம். பல நேரங்களில் யூதர்கள் சைடும் தப்பு இருந்திருக்கிறது, அதையும் ஐநா கண்டிச்சிருக்குது. பல நேரங்களில் அரபியர்கள் சைடும் தப்பு இருந்திருக்கிறது, அதையும் உலகம் கண்டிச்சிருக்கிறது. நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த எருசலேம் என்பது சட்டப்படியும் சரி வசனத்தின்படியும் சரி அது யூதர்களுக்குத்தான் சொந்தமாக இருக்கிறது. ஐநாவும் அதை அங்கீகரித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாதபடிக்கு அதை தலைநகராக மாறுவதற்கு இன்னைக்கு பல நாடுகள் ஆதரவு தெரிவித்து விட்டது. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க இருந்த பாலஸ்தீனர்களுக்கு யூதர்கள் வந்து குடியேறி அவங்களை எல்லாம் விரட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சரித்திரம் முழுமையாக தெரியாதவர்கள் அப்படி சொல்லுகிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே யூதர்கள் வந்தாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி அவங்க முதல் முதல்ல அவங்க நாடுங்கிறது எது? அவங்களுக்கு ஒரு நாடு இருந்திருக்கும்ல யூதர்களுக்குன்னு, இஸ்ரவேலர்களுக்குன்னு. அவங்க நாடு எது, எங்கிருந்து அவங்க விரட்டப்பட்டாங்க, திருப்பி அவங்க எங்க வந்தாங்க, இதை தேடி பார்த்தாலே பல உண்மைகள் நமக்கு தெரிஞ்சிடும். எருசலேம் என்பது வசனத்தின்படியும் சரி அல்லது ஜெனீவா ஒப்பந்தத்தின்படியும் சரி, எப்படி பார்த்தாலும் அவர்கள் யூதர்கள் வசம்தான் இருக்கிறது.